ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. அவங்க பைக்கை வந்து பார்க்குறாங்க. என் பைக்கை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. டிராஃபிக் எஸ்ஐ வந்து தான் நீ அவங்க கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போலீஸ் ஸ்டேஷனில் தான் மனோஜ், ரோகிணி, ஜீவா இருக்காங்க. ஜீவா வந்து மனோஜ் மேலே பழி சொல்கிறாங்க. நானும் மனோஜும் தான் சார் கனடா போகிறமே இருந்தோம், எனக்கு வீசா கிடச்சிச்சு, அவனுக்கு வீசா கிடைக்கல, அவன் கனடா வரேன்னு சொன்னான், பட் இங்கேயே ஒரு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து அவ சரியான பொய் சொல்கிறா சார், அவ என்னை ஏமாற்றி தான் காசை வாங்கிட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜீவாவோட லாயர் வந்து சொல்கிறாங்க, மனோஜ் தான் சார் இவங்களுக்கு வந்து பெர்மிட் கொடுத்துருக்காரு, இவங்க வந்து டிரான்சாக்ஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு. போலீஸ் வந்து அதை பார்க்குறாரு. முத்து வந்து மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா வந்து நடந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. முத்து வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. அங்கே அவருக்கு தெரிஞ்ச கான்ஸ்டபிள் கிட்ட வந்து விசாரிக்கிறாரு. டிராஃபிக் எஸ்ஐ வருவாருப்பா, நீ அவங்க கிட்ட ஃபைன் கேட்டுட்டு வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போலீஸ் வந்து ஜீவாவை வார்ன் பண்ணுறாங்க. நீங்களா காசு கொடுத்துட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ கோர்ட்டு கேஸுன்னு போனால் உங்களால் இங்கே இருக்க வேலையும் பார்க்க முடியாது, ஃபாரினில் போயும் வேலை பார்க்க முடியாது, கோர்ட்டில் நீங்கள் தான் தப்பு பண்ணீங்கன்னு நிரூபணம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் காசும் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஜெயில் தண்டனையும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜீவா வந்து பயப்படுறாங்க. Thank you.